கோவை உக்கடம் பகுதியில் உள்ள தீர்க்கத்துல் இஸ்லாமிய பள்ளி வளாகத்தில் பெஸ்ட் வே மார்ஷியல் ஆர்ட்ஸ் பள்ளி மாணவர்களுக்கு கராத்தே பெல்ட் டிரேடிங் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவையில் கடந்த 25 ஆண்டுகளாக சிலம்பம், கராத்தே போன்ற பல்வேறு பயிற்சிகளை பெஸ்ட் வே மார்ஷியல் ஆர்ட்ஸ் academy அளித்து வருகிறது. இதன் தலைமை ஆசானாக ஸ்ரீகாந்த் ஜெபிச்சா இருந்து மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி அளித்து வருகிறார். இதுவரையிலும் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்களுக்கு கராத்தே பயிற்சி அளித்துள்ள நிலையில், இவரிடம் கராத்தே பயிற்சி பெற்ற பலரும் தற்போது கராத்தே ஆசிரியர்களாகவும் இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் மாணவ மாணவியர்களுக்கு சுமார் 6 மாத காலம் பயிற்சி அளிக்கப்பட்டு பின்னர் அவர்களுக்கு போட்டிகள் நடத்தப்படும். அதில் சிறப்பாக செயல்படும் மாணவ மாணவிகளுக்கு கராத்தே பயிற்சியில் அடுத்த கட்ட நிலை என்று அழைக்கப்படும் பெல்ட்டுகள், சான்றிதழ்கள், அதற்கான மெடல்கள் வழங்கப்படுவது வழக்கம். இந்த நிலையில் இப்பயிற்சி மையத்தில் தற்போது கராத்தே பயிற்சி பெற்று வரும் சுமார் 120 மாணவ மாணவர்களுக்கு இன்று உக்கடம் பகுதியில் உள்ள தீர்க்கத்துல் இஸ்லாமிய பள்ளி வளாகத்தில் பெல்ட் கிரேடிங் டெஸ்ட் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதில் சிறப்பாக விளையாடி அடுத்த கட்ட நிலைக்கு சென்ற அனைவருக்கும் அதற்கான சான்றிதழ்கள், மெடல்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு தீர்க்கத்துல் இஸ்லாமிய பள்ளியின் தாளாளர் அபுல் கீதா தலைமை தாங்கினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் பக்ரியம்மாள் முன்னிலை வகித்தார். பள்ளியின் துணை தலைமை ஆசிரியர் ரிச்வானா வரவேற்புரையாற்றினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கராத்தே பயிற்சியாளர் ஸ்ரீகாந்த் ஜெமிசா கூறியதாவது: இன்றைய பள்ளி மாணவர்களுக்கு தற்காப்பு கலை மிகவும் அவசியமாக உள்ளது. கராத்தே பயிற்சி கற்றுக்கொள்வதால் மாணவர்கள் கோபங்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு பழக்கப்படுத்திக் கொள்கின்றனர். இது அவர்களின் மூளை தூண்டலை அதிகப்படுத்துகின்றது. இதனால் தேர்வுகளை கூட எளிதில் கையாளுவதாகவும் அதிக மதிப்பெண்கள் பெறுவதாகவும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கராத்தே பயிற்சியாளர் முக்தார் ஃபாத்திமா, கோவை மாவட்ட உடற்பயிற்சி சங்க தலைவர் சுகுமாரன் மற்றும் மாணவர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். பெஸ்ட் மார்ஷல் ஆர்ட் நிறுவனர் ஜமீசா பேசுகிறேன். இங்கே பெஸ்ட் மார்ஷல் ஆர்ட் சார்பாக 75வது பெல்ட் தேர்வு இன்று நடைபெறுகிறது. இந்த தேர்வில் பார்த்தீங்கன்னா 5 வயசு முதல் 60 வயசு வரை கலந்துக்கிறாங்க. மொத்தம் 120 கலந்துருக்கிறாங்க. இதில் வந்து வண்ண பட்டையாக தேர்ப்படுது. அதாவது எல்லோ பெல்ட், எல்லோ, மஞ்சள், yellow, orange, green, blue, purple, brown ஆகிய போட்டி தேர்வு செஞ்சவர்களுக்கு பெல்ட் வழங்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சி வந்து 6 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு நடைபெறும்.
ஆனால் நம்ம கராத்தே போட்டி இன்னைக்கு தமிழக அரசுல எந்த அளவுக்கு இருக்குன்னா?
கராத்தே போட்டி பார்த்தீங்கன்னா தமிழக அரசுல வந்து வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு அரசாங்கம் நடத்துது. அதில் தேர்வு பெறவங்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அதுபோக அரசு பள்ளியில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து 24 கிளாஸ் மட்டுமே நடைபெறுது. ஆனால் அது போதாது, தொடர்ந்து நடைபெறும் என்று இந்த கிளாஸ் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே இந்த மாதிரி காம்படிஷன்லாம் என்ன மாதிரியான இது கவர்மெண்ட் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் காம்படிஷன் நடைபெறவில்லை. அதை தனியாக வந்து காலேஜ் கல்லூரி மாணவர்கள் நடத்துகிறாங்க. அதில் மட்டும் தேர்ச்சி பெறவங்களுக்கு மட்டும் அரசு வேலை வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இது போக சிலம்பத்திலும் வழங்கப்படுகிறது.
நம்ம இங்கே எவ்வளோ வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்னா, இது வரைக்கும் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் கற்றுட்டு இருப்பாங்க நம்ம?
நம்ம கிளாஸில் வந்து இப்போ வந்து நான் வந்து 35 வருஷமாக இந்த கிளாஸ் ஃபீல்டில் இருக்கேன். 2000க்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்துருக்கிறாங்க. இதில் வந்து 100க்கு மேற்பட்ட பிளாக் பெல்ட் வாங்கியிருக்கிறாங்க. இந்த காலத்துக்கு வந்து அவசியமாக யாருக்குன்னா பெண் குழந்தை அதிகமாக தேவைப்படுகிறது. பெண்கள் வந்து அதிகமாக வந்து இப்போ டான்ஸு அதுக்கு இதுக்கு போயிடுறாங்க. ஆனால் அது போதாது. இப்போ வந்து தற்காப்பு கலை தான் மிக மிக அவசியம். கராத்தே கற்றுட்டிங்கன்னா மெயின் வந்து டிசிப்ளின், ஒழுக்கம் கற்றுக்கலாம். அதன் மூலிமா வந்து மெமரி பவர் தான் அதிகமாக கிடைக்கும். கராத்தே கராத்தேன்னு இல்லை, தற்காப்பு கலை எந்த கலை கட்டினாலும் உங்களுக்கு வந்து மெமரி பவர் வரும். இப்போ பெரும்பான்மையான குழந்தைகளை பார்த்தீங்கன்னா செல்ஃபோனில் தான் விளையாண்டு கொண்டு இருக்காங்க. அது பேரண்ட்ஸு அவங்களும் உடன்பாடாக தான் இருக்கிறாங்க. குழந்தைங்க அழுதா கொடுத்துட்றாங்க, கையில் கொடுத்துட்றாங்க. ஆனால் அதை தடுக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.